Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பருப்பு பொடி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை இதை மாதிரி நிறையா கிடைக்கும் பொழுது இதை நல்லா நிழலில் காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது. வெயிலில் காய வச்சிங்கன்னா அதோடய சத்துக்கள் எல்லாமே வெயில்லையே போயிடும். ஸோ நிழலில் நல்லா மொறு மொறுன்னு காய வச்சுட்டு பொடி செய்யும் பொழுது லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறைய கால்சியம் சத்து, அயன் சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. பெண்களுக்காக இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு கீரைன்னு கூட இந்த கீரையை சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய அயன் இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னும் பொழுது நிறைய பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இரும்பு சத்து அதிகமாக தேவைப்படும். அதனால் குறிப்பாக பெண்கள் நிறைய இந்த கீரையை எடுத்துக்கோங்க. நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னும் பொழுது இதை மாதிரி பொடி பண்ணியும் எடுத்துக்கலாம். பால்கனிக்கு பக்கத்தில் வெயில் படாது, ஆனால் வெயிலோட அந்த வெப்பம் இருக்க மாதிரி ஒரு நாலு நாள் வச்சிங்கன்னா போதும், நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். இதுதான் நமக்கு மெயினாக தேவை. காரத்துக்கு ஒரு இருபது காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த பொடி நம்ம இட்லிக்கு பயன்படுத்திக்கலாம், தோசைக்கு, அடுத்தது சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு இரநூத்தம்பது, உளுத்தம்பருப்பு இரநூத்தம்பது, இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காஞ்ச மிளகாய். இன்றைக்கி காய வச்சுருக்க இந்த பொருட்களை வறுத்து அரைக்கும் பொழுது இறுதியாக நம்ம பெருங்காய பவுடரை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு வறுத்து தான் போடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும், ஈரத்தன்மை வராமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு இரநூத்தம்பது கிராம் போல் உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தோல் உளுந்து கிடைக்குது அப்படின்னும் பொழுது தோல் உளுந்து பயன்படுத்திக்கோங்க. அது இன்னுமே சத்துக்கள் அதிகம். கொள்ளு அது போட்டாலும் இன்னும் நமக்கு கொழுப்பு கரைக்கிற தன்மை அதிகம். ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னா அதை மாதிரியும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வெறும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். நிறைய பெண்களுக்கு முடி கொட்டுது அப்படின்றவங்க இந்த பொடி போட்டு சாப்பிடும்போது முடி உதிர்றது பார்த்திங்கன்னா தடுக்கப்படுது. அடுத்தது வீக்கம் அதிகமாக இருக்குது, கர்ப்பிணி பெண்களுக்கு வீக்கம் அதிகமாக இருக்குன்னும் பொழுது அவங்க இட்லிக்கு தோசைக்கு இந்த பொடி தொட்டுக்கும் பொழுது அந்த வீக்கம் பார்த்திங்கன்னா குறையும். எப்பயுமே காஞ்ச மிளகாய் காம்பு எடுத்து வறுக்கும் பொழுது கல்லுப்பும் போட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க ஈரப்பதம் போகும். பொடி நம்ம ரொம்ப நாள் வச்சுக்கிறோன்னு பொழுது ஈரப்பதம் வரவே கூடாது. இதனால தான் கல்லுப்பையை நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த சூடு சிம்மில் வச்சுட்டு நிழலில் காய வச்ச முருங்கைக்கீரை லேசாக வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக விடக்கூடாது, இருந்தாலும் இதோட பச்சை வாசனை போகணும். அப்போ தான் பொடிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கையில் எடுக்கும்போதே மொறுமொறுப்பாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இதை அந்த சூடுலேயே வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுக்கும் பொழுது இதோட வாசனை வீடு முழுக்க பார்த்திங்கன்னா பரவி கொடுக்கும். அந்த ஸ்மெல் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலாம், காரக்குழம்பு வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், மசியல் பண்ணலாம். ஸோ இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பொழுது பண்ணுவோம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னும் பொழுது இந்த கீரை அடிக்கடி எடுத்துக்கணும் அப்படின்னும் பொழுது ஒரே வழி இதை நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிறது தான். இந்த பொடி இட்லி தோசைக்கு சாதத்துக்கு அப்படி கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நீங்கள் ஒரு ரசத்தில் போட்டாலும் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சாம்பார் நீங்கள் காய்கறி இல்லாதப்போ ஒரு சாம்பார் வைக்கிறீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இந்த பொடியை போடுங்க. நல்லா முருங்கைக்கீரை சாம்பார் மாதிரி கம கமன்னு இருக்கும். காரக்குழம்புக்கும் இதை நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ குழம்புகளுக்கும் போட்டுக்கலாம், பொரியலுக்கும் போட்டுக்கலாம், ஒரு மல்டி பர்பஸ்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், உப்பு காஞ்ச மிளகா வறுத்து வச்சுருக்கிற இந்த கீரையை போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ண பிறகு அதுக்கப்புறமா தான் நீங்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு அரைக்கணும். ஏன்னா கீரை நம்ம முதல்ல போட்டால் தான் நல்லா நைஸ் பவுட்ரு ஆகும். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைக்காதீங்க. நல்லா இதை அரைச்ச பிறகு நல்லா ஒரு மாவு பதம் வந்த பிறகு தான் நம்ம இந்த பருப்பு வகைகளை போடணும். இறுதியாக இந்த சூடுலேயே நம்ம பச்சையாகவே பெருங்காயத்தூளை போட்டு ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் கட்டி பெருங்காயம் தான் வச்சுருக்கீங்கன்னும் பொழுது நம்ம கடலைப்பருப்பு வறுத்தோம் பாருங்கள், குட்டி குட்டியாக கிள்ளி போட்டு அந்த சூடுலேயே கூட நீங்கள் பெருங்காயத்தை வறுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை மசிஞ்சிடுச்சு. இப்போ வச்சுருக்க இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கனாவே தெரியும் வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ கம கம கமன்னு இருக்குது முருங்கைக்கீரையோட இந்த வறுத்த பிறகு வரக்கூடிய ஸ்மெல். முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது நீங்கள் அதை ஒரு சூப் வச்சு குடிச்சிங்கன்னா உடல் சூடு தணியும். நல்லா உடம்பு டயர்டாக இருக்குது, கோல்டாக இருக்குது அப்படின்றவங்க இந்த முருங்கைக்கீரை சூப்பில் கொஞ்சமாக மிளகு எக்ஸ்ட்ரா போட்டு குடிங்க. நல்லா தொண்டை பார்த்திங்கன்னா சரியாயிடும். ஒரு ரெண்டு மூணு நாளாக இருந்த கோல்டு கூட பார்த்திங்கன்னா இந்த சூப்பு குடித்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டை வலியும் இந்த கோல்டும் பார்த்திங்கன்னா எனக்கு சரியாயிடுச்சு. கண்டிப்பாக முருங்கைக்கீரை நிறைய எடுத்துக்கோங்க, எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது. இந்த பொடி வச்சுக்கிறதால நம்ம கீரை ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை. டக்குன்னு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம உடம்புல சேர்கிற அளவுக்கு இந்த கீரை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் இந்த பவுடரை அதில் போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். டைட்டாக இதை ஒரு காற்று போகாத டப்பாவில் வச்சுக்கோங்க, ஈரம் படாமல் வச்சுக்கோங்க.
எடுத்து எப்பப்போ தேவையோ இட்லி தோசைக்கு பயன்படுத்திக்கோங்க. குழந்தைகளுக்கு நிறைய இந்த பொடி கொடுங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தும். நமக்கு இப்போ கண்ட கண்ட வியாதிகள், சளி பிடிக்கிறது, இதெல்லாம் எதிர்ப்பு சக்தி கம்மியாக வரதால தான் வருது. இந்த பொடியை எடுத்துக்கும் பொழுது எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது. இந்த பொடி என்னோட ரொம்பவே ஃபேவரட். ஏன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த கீரை பொடி பண்ணாலும் வெயிலில் மட்டும் காய வைக்காதீங்க. நிழலில் காய வச்சா தான் மருத்துவ பயன் அதிகம். முள்ளங்கியை நல்லா துருவிட்டு இதை நம்ம ராகி மாவில் போட்டு அடை செய்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ராகி மாவோட சத்துக்கள் நன்மைகள், முள்ளங்கியோட சத்துக்கள் நன்மைகள், இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை மாதிரி வித்தியாசமான ரெசிபி, ஆரோக்கிய பதிவுகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூவாக வரக்கூடிய பதிவுகள் பார்க்குறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க, எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் நீங்கள் கிளிக் பண்ண உடனே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி வீடியோ பார்க்க முடியும். எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருந்த இந்த முள்ளங்கி ராகி அடை அந்த பதிவில் நம்ம சந்திப்போம். அடுத்த பதிவில் சந்திப்போம். பாய்.